கல்யாணத்துல பந்தியில உட்காந்து சாப்பிட்றப்போ காளான் பிரியாணி வச்சாக்கா அந்த காளான் பிரியாணியை வச்சே அன்னைக்கு சமையல் எப்படி இருக்கும்னு சொல்லிடுவாங்க. அப்படி ருசியா இருக்கிற காளான் பிரியாணி தங்கச்சி வீட்டுக்கு போயிருந்தப்போ செய்ய சொன்னா செஞ்சு கொடுத்தேன். அப்படியே உங்களுக்காக வீடியோவை எடுத்தாச்சு. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கிலோ சீரக சம்பா அரிசிக்கு ரெண்டரை பாக்கெட் காளான் எடுத்திருக்கோம். இப்போ அடுப்புல பிரியாணி கடாய் வச்சுட்டு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்திக்கோங்க. அது கூடவே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நெய் சேர்த்திட்டு ரெண்டு பிரியாணி இலையை எண்ணெயில சேர்த்திட்டு கூடவே பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்குல நறுக்கி சேர்த்து விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் பெரிய வெங்காயத்தை ஒரு வதக்கு வதக்கிடுங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா உப்பு தேவையான அளவுக்கு வெங்காயத்துக்கு சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. பெரிய வெங்காயம் இந்த மாதிரி தீஞ்ச மாதிரி வந்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு தக்காளி பழத்தை இந்த மாதிரி கியூப் கியூபா கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. கூடவே வழக்கம் போல கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி தழை சேர்த்து அப்படியே வதக்கி விட்டுருங்க. இந்த புதினா கொத்தமல்லி தழை நீங்க அப்பப்ப சேர்த்துனாக்கா இந்த பிரியாணி ரொம்ப டேஸ்டா இருக்கும். தக்காளியை கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுட்டு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க. கரைஞ்ச மாதிரி வந்ததுக்கு அப்புறம் கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா இடிச்சு சேர்த்திக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம் இடிச்சு சேர்க்கறத மிஸ் பண்ணாம சேர்த்திக்கோங்க. அதுதான் இந்த பிரியாணிக்கு ரொம்ப டேஸ்டே கொடுக்கும். அந்த சின்ன வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, கூடவே இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம்.
கொடுக்கும்.
இப்போ இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா கைவிடாம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்படி கலந்து விடுறப்பவே அப்படியே சேர்ந்த மாதிரி வரும். அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுட்டாக்கா ஒரு ரெண்டு நிமிஷத்துலயே நல்லா இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ காரத்துக்கேத்த வரமிளகாய் தூளும் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்திக்கோங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லட்டா, நீங்க நார்மலா வீட்டுல குழம்பு வைக்கிறதுக்கு போடுற மிளகாய் தூளை விடவும் பிரியாணிக்கு சேர்க்கிறப்போ கொஞ்சம் கம்மியா மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. ரொம்ப சூப்பரா பிரியாணி இருக்கும். மிளகாய் தூள் சேர்த்துனதுக்கு அப்புறம் வதக்கி விட்டுட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த சமயத்துல ஒரு குழி கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்திட்டு கூட கொஞ்சம் புதினா கொத்தமல்லி தழை சேர்த்திட்டு இந்த பிரியாணி பொடி என்னென்னு பாத்தீங்கன்னா மூணு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு நாலு பாதாம் பருப்பு, ரெண்டு பிரியாணி இலை. இதை அப்படியே மிக்சியில பொடி பண்ணி அதை சேர்த்து விட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்திக்கோங்க. சிக்கன் மசாலா இல்லாட்டி மட்டன் மசாலா சேர்த்திக்கலாம். ஆனா கறி மசாலா தூள் வேணாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டாக்கா இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த கிரேவியும் உங்களுக்கு பாக்குறப்பவே தெரியும். நம்ம போட்ட அந்த மசாலா பொடியோட ஒரிஜினல் கலர் எல்லாமே அப்படியே வந்திருக்கும். இந்த சமயத்துல நாம காளான் கட் பண்ணி வச்சிருக்கோம்ல, அது சேர்த்திக்கலாம். காளானை வந்து இந்த மாதிரி முட்டை முட்டையா நல்லா பெருசா கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. அப்பதான் பிரியாணியில நமக்கு தெரியும், இல்லாட்டி கரைஞ்சி போயிடும். இப்ப காளான் கூடவும் கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டுறலாம். இப்படி நல்லா சேர்ந்து கலந்து வந்ததுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃபிளேம்ல வச்சு மூடி வச்சு எடுத்தாக்கா காளான் எல்லாமே இந்த மாதிரி தண்ணி விட்டு வந்திருக்கும். இதை நல்லா கலந்து விட்டு திரும்பவும் மூடி வைங்க. அடுப்பு சிம்மில் இருக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓபன் பண்ணி பார்த்தாக்கா காளான் மேல நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் இல்ல ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்திட்டு அளவு தண்ணி ஊத்திக்கலாம். சீரக சம்பா அரிசிக்கு ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் அளவு கணக்குலயே நம்ம தண்ணி விடலாம். ஏற்கனவே காளான்லயும் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கிறதுனால நான் மூணு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். காளான்லயும் ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி இருக்கும். வெங்காயத்தை வதக்க ஆரம்பிக்கிறப்பவே நீங்க சீரக சம்பா அரிசியை கழுவி ஊற வச்சிடுங்க. ஒரு இருபது டு முப்பது நிமிஷம் ஊறி இருக்கணும். தண்ணி சேர்த்துனதுக்கு அப்புறம் அதுல உப்பு செக் பண்ணிக்கோங்க. ஒரு அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுருங்க. கூடவே கொஞ்சம் புதினா கொத்தமல்லி தலையும் சேர்த்து விட்டுருங்க.
பிரியாணிக்கு எப்போவுமே ஒரு கல் உப்பு சுருக்குன்னு இருக்கணும். அப்போ தான் அந்த பிரியாணி சாப்பாடாக வெந்து வரப்போ சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு ஏழு நிமிஷம் மூடி வச்சு ஓப்பன் பண்ணாக்கா தண்ணி எல்லாம் நல்லா கொதிச்சிட்டு இருக்கும். இந்த சமயத்தில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. கூடவே கழுவி எடுத்து வச்சிருக்கிற சீரக சம்பா அரிசியை சேர்த்து அப்படியே நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மீதி இருக்கிற கொத்தமல்லி புதினாவும் இது மேலே தூவி விட்டுட்டு மூடி வச்சுட்டு இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம், மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு மூடி வச்சு எடுத்தாக்கா அரிசியும் தண்ணியும் அப்படியே சேர்ந்த மாதிரி வந்திருக்கும். இப்போ திரும்பவும் அடுப்பை அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடுங்க. அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் சிம்மில் ஒரு இருபது நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணுங்க. மீதி இருக்கிற புதினா கொத்தமல்லி தழை சேர்த்து விட்டுருங்க. இப்போ அடுப்புல தாளிக்கிற கரண்டியை வச்சுட்டு அதுல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திட்டு உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு முந்திரி பருப்பு அந்த நெய்யில சேர்த்து பொரிச்சு எடுத்து இந்த பிரியாணி மேல அப்படியே தூவி விட்டுருங்க. இப்போ தம்மை உடச்சி விட்டாக்கா நல்லா மணமணக்கிற கல்யாண வீட்டு ஸ்டைலில் காளான் பிரியாணி ரெடி. சின்ன சின்ன டிப்ஸ் சொல்லணும்னாக்கா புதினா கொத்தமல்லி தழை பாதி பாதியாக பிரித்து சேர்த்திக்கோங்க. மிளகாய்த்தூள் எப்பவும் சேர்க்கறத விட கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்திக்கோங்க. மறக்காம இந்த பிரியாணிக்கு சின்ன வெங்காயத்தை ஒரு கைப்பிடி அளவுக்கு தட்டி சேர்த்திக்கோங்க. செஞ்சு பாருங்க, நல்லாயிருக்கும்.